வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ethirneechal season 2 கூடிய விரைவில் வரப்போகுது. இதுக்கான ப்ரோமோவும் இப்போது அஃபீஷியலாகவே வெளியாயிடுச்சு. இனி நாம் நந்தினியா ஹரிப்ரியா அவங்களையும், ரேணுகாவா பிரியதர்ஷினி அவங்களையும், ஈஸ்வரியா கனிகா அவங்களையும் பார்க்க போகிறோம். ஆனால் ஜனனி கதாபாத்திரத்தில் நடித்த மதுமிதா அவங்க இந்த சீரியலை விட்டு விலகினதா சில மாதங்களுக்கு முன்னாடியே அஃபீஷியலாகவே அவங்களே அறிவிச்சிருந்தாங்க. அவங்க வேற ஒரு சீரியலில் நடிக்கிற நிலையில் இனி ஜனனியா வேற ஒருத்தங்க நடிக்கிறாங்க. ethirneechal season 2ல் ஜனனியா நடிக்கிறவங்களோட பெயர் parvathy. இவங்க ஆல்ரெடி சன் டிவியில் ரொம்பவும் பரிச்சயமானவங்க. இவங்க சன் டிவியில் வணக்கம் தமிழா உட்பட பல ஷோக்களையுமே ஆங்கரிங் பண்ணியிருக்காங்க. பல நட்சத்திரங்களையுமே இன்டர்வியூ எடுத்திருக்காங்க parvathy அவங்க. இவங்க சமீபத்தில் தான் புது புது அர்த்தங்கள் சீரியலில் பவித்ரான்ற கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போது ethirneechal season 2ல் ஜனனி கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க. ethirneechal season 2ல் ஜனனி கதாபாத்திரத்தில் நடிக்க போகிற parvathy அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ethirneechal season 2 பார்க்குறதுக்கு நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள்.